Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பலன். அப்போ நமக்குள்ள ஒரு பலன் வரச்சு, உன்னத பலன் நமக்குள்ள வரச்சு நம்மளால என்ன செய்ய முடியும்னு பார்க்க போறோம். என்னோட பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம், Philippians chapter four verse thirteen. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமீன். என்னவா, நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால நம்ம பலகீனமா இருக்கோம். அப்ப தேவன் கிறிஸ்து நம்மளை பலப்படுத்துறச்சு எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டாம். இந்த வேலை தான் அந்த வேலை தான் இல்லை, எல்லா விஷயத்திலும் நமக்கு பலன் உண்டு. இந்த பலன் எப்படின்னாக்கா, சிலப்போ நம்ம மேல நம்மளுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. ஐயோ, இந்த எக்ஸாம் என்னால் ஒழுங்கா எழுத முடியுமா, இந்த இன்டர்வியூ என்னால் ஒழுங்கா அட்டன் பண்ண முடியுமா, இல்லை இந்த ஊழியம் என்னால் செய்ய முடியுமா, என்னால் ஒழுங்கா ஜெபிக்க முடியுமா, என்னால் சமைக்க முடியுமா, எந்த வேலையா வேணாலும் இருக்கட்டுமே, இல்லை ஒரு பேங்க்ல போறோம், என்னால் இந்த ஃபார்ம் ஒழுங்கா ஃபில் பண்ண முடியுமா, இல்லை இந்த ரோடு என்னால் கிராஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற எத்தனையோ பலகீனங்கள் இருக்கும். நம்ம சரீர பலகீனங்கள், நம்ம தாட்ஸ்ல பலகீனம். ஆனா இந்த இடத்துல வேதவசனம் சொல்றது, என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதாவது நம்மளால முடியாதுன்னு நம்ம நினைக்கிற காரியங்கள், மத்தவங்க சொல்ற காரியங்கள் எதுவா இருந்தாலும், நான் சொல்றது தேவனுக்குள்ளாக. அப்போ நம்ம சார்ந்து இருக்கச்சு நம்மகிட்டேந்து நம்ம கிட்டேந்து வர ஒரு கான்பிடென்ட் அதெல்லாம் இல்லை, நம்மளை பலப்படுத்துகிற, நம்ம மாம்ச பலகீனமானதான், நம்மளுக்கு அந்த சில வேலைகள் தெரியாததுதான், அது ஒழுங்கா புரிஞ்சுக்க முடியாததுதான், ஞானம் இல்லதான், எல்லாம் உண்மைதான். ஆனா நம்ம கிறிஸ்துவ சார்ந்திருக்கச்சே நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. எனக்கு ஆவியானவர் இன்னொரு விதமா விளக்கின காரியம் எப்படின்னாக்க, சில ஆஹ் போராட்டங்கள், சில இச்சைகள், சில அடிமைத்தனங்கள், அதை மேற்கொள்ள முடியாம, சில பாவங்களை மேற்கொள்ள முடியாம இருக்கச்சே அதை மேற்கொள்ளவும் தேவன் எனக்கு பலன் கொடுப்பார். சில பல காரியங்கள் எல்லா விதத்தையும், அதாவது காரியங்கள் செய்யறதுக்கும் அவர் நமக்கு பலன் கொடுக்கிறாரு. சில வகை விஷயங்களை நம்ம மேற்கொள்றதுக்கு, பாவத்தை மேற்கொள்றதுக்கும் அவர் நம்மளை பலப்ப என்னென்ன அதை விடுறதுக்கு கிருபை கொடுத்து அதை மேற்கொண்டு ஜெயிக்கிறதுக்கும் அவர் பலப்படுத்தினா தானே நம்மளால முடியும் இல்லையா? சோ என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. செய்து முடிக்க வேண்டியகளை செய்து முடிக்க எனக்கு பலன் உண்டு. அதே நேரத்துல விட வேண்டிய காரியங்களை, விட வேண்டிய நபர்களை, விட வேண்டிய பழக்க வழக்கங்களை விடுறதுக்கும் ஆண்டவர் என்னை பலப்படுத்துச்சே, அதை விடுறதுக்கு எனக்கு பலன் உண்டு. ஆமீன். நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் எந்தெந்த இடத்துல பலகீனமாக இருக்கிறோமோ ஆண்டவரே உமக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நாங்கள் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள், தேவ ஜனங்கள் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் சிலப்போ குழப்பமா இருக்கலாம், பயமா இருக்கலாம், கான்பிடன்ஸ் இல்லாம இருக்கலாம். எங்க பேர்ல கான்பிடன்ஸ், எங்களுக்கு தாளந்தோ எதுவும் தேவையில்லை ராஜா. நாங்கள் உண்மை சார்ந்து இருக்கச்சே, உண்மையை நம்பி இருக்கச்சே, எங்களுடைய பலன் உன்னத தேவனை உமகிட்டே இருந்து வருது தகப்பனே. அந்த பலத்தினால எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்து முடிக்க எங்களுக்கு பலன் உண்டு வேதம் சொல்லுகிறது போல எல்லாவற்றையும் இதுதான் அதுதான் இல்ல ராஜா, எல்லா விஷயத்தையும் செய்ய பலன் உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டு தேவ ஜனங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபையை தந்து எல்லாவற்றையும் செய்து முடிக்க பலன் தருவீராக. மேற்கொள்ள வேண்டிய விஷயங்களை மேற்கொண்டு விட வேண்டிய விஷயங்களை விடுறதுக்கு பலன் தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.